குண்டாறு வரைக்கும் வந்துட்டு டேமோட வியூ பாயிண்ட் பார்க்கவில்லை என்றால் எப்படி? குண்டாறில் இருக்க பார்க் உள்ளே போனீங்கன்னா இந்த டேமோட வியூ பாயிண்ட்டை ரசிக்கலாம். ஓங்கி உயர்ந்த பச்சை பசேர் என்று சுற்றிலும் அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் குண்டாறு நீர்த்தேக்கத்தின் அழகினை குற்றால சாரலுடன் ரசிக்க முடியும். ஐந்தருவி படகு சவாரி போல் குண்டாறிலும் படகு சவாரி செய்யலாம். பத்து பேர் பயணிக்கக்கூடிய மோட்டார் போட் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. ஒரு நபருக்கு ஐம்பது ரூபாய் வசூல் செய்கிறாங்க. தனியாக ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ஃபேமிலியோடு போகணும்னா அப்படின்னா ஐநூறு ரூபாய் வசூல் செய்கிறாங்க. குண்டாறு நீர்த்தேக்கத்தில் உள்ளூர்வாசிகள் மற்றும் நீச்சல் தெரிந்தவர்கள் அணையின் உள்பகுதியில் குளிக்கின்றனர். படிக்கட்டுகளில் கீழே இறங்கி சென்றும் நீரோடைகளில் பலரும் குளிக்கின்றனர். ஆனால் அணை பகுதிகளில் குளிக்கும் போது அதிக கவனம் தேவை. குழந்தைகள் மற்றும் பெரியவர்களை இது போன்ற பகுதிகளில் குளிப்பதை தவிர்க்கலாம். அணையில் குளிக்கவில்லை என்றாலும் சாரல் மழையும் வாடைக்காற்றும் அனுபவிக்க நிச்சயம் நீங்கள் குண்டாறு வரலாம். வார விடுமுறைக்கு குற்றாலத்துக்கு போய் குளிக்க போகிறீங்களா? மறக்காமல் குண்டாறு அணைக்கும் வந்துட்டு ஒரு விசிட் அடிச்சிட்டு போங்க. குண்டாறு அணையில் இரு சக்கர வாகனங்களுக்கு பத்து ரூபாயும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு ஐம்பது ரூபாயும் வாகன நிறுத்த கட்டணமாக வசூலிக்கிறாங்க. வெள்ளம் அபாய எச்சரிக்கையின் பொழுது மட்டுமே அணைகளில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கும். குண்டாறு டேம் என்பது தென்காசி மாவட்டத்தில் குற்றாலம் மற்றும் தென்காசிக்கு அருகில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள நீர்த்தேக்கம். இது தென்காசி மாவட்டத்தில் ஒரு முக்கியமான சுற்றுலா தலமாகவும் அமைந்துள்ளது. இந்த நீர்த்தேக்கமானது அப்போதைய திருநெல்வேலி மாவட்டத்தின் பாசன தேவைகளை நிறைவு செய்யும் பொருட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கட்டப்பட்டது. குண்டாறு ஒரு இயற்கை நீர்த்தேக்கமாக அமைந்துள்ளது. இந்த நீர்த்தேக்கத்தின் நீளம் முந்நூற்றி எண்பத்தொம்போது மீட்டராகவும் உயரம் முப்பத்தாறு புள்ளி பத்து மீட்டராகவும் அமைந்துள்ளது. இந்த நீர்த்தேக்கமானது ஒரு நடுத்தர பாசன திட்டமாகும். இந்த நீர்த்தேக்கத்தின் கட்டுமான பணிகளானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு நிறைவு பெற்றது. இந்த நீர்த்தேக்கத்தின் கன அளவு இருபத்தி ஐந்து மில்லியன் கன அடி ஆகும்.